மகாபெரியவா சரணம். ஒவ்வொருவருக்கும் இந்த கல்வி அப்படிங்கிறது ஒன்று நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதன் மூலமாக நமக்கு ஞானம் அப்படிங்கிறது கிடைக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஞானம் வந்துருச்சு, நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்முடைய செயல்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். எவ்வளவு பணம் இருந்தாலும், எவ்வளவு பதவி, பெரிய பதவிகளில் நாம் இருந்தாலும், எப்பவுமே நம்மக்கிட்ட என்ன ஒன்று இருக்கணும் அப்படின்னா பணிவு அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். எவ்வளவு பெரியவர்களாக நாம் இருந்தாலும் நம்மை விட வயதில் மூத்தவர்களிடம் அந்த பணிவை நாம் காண்பிக்க வேண்டும் அப்படிலாம் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இது எல்லாம் இருந்தால்தான் நமக்கு ஞானம் சித்தித்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, துறவி ஒருத்தர் இருக்காரு. அவரை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய பண்டிதர் போறார். அந்த பண்டிதர் சாதாரணமான கிடையாது. அவருக்கு ஒரு பெரிய கர்வம் இருக்குங்க. நம்ம அளவுக்குலாம் படிச்சவங்க யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கர்வம் இருக்கு. கர்வம் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக அந்த ஞானம் இருக்காது. எவ்வளவுதான் படித்திருந்தாலும் அந்த படிப்பறிவு அங்கே வேலை செய்யாது. எனக்கு எல்லாம் தெரியும், என்னை விட யாரும் கிடையாது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க படிச்சது எல்லாம் வேஸ்ட் தாங்க. அப்படித்தான் அந்த பண்டிதர் இருந்தார். அவருக்கு என்ன பண்றாரு, துறவி உட்காந்துருக்க இடத்துல இருந்து பக்கத்துல ஒரு பக்கத்துல ஒரு பலகையை போட்டு உட்கார சொல்லி சொல்றாரு. அவர் சாதாரணமா தான் சொல்றாரு. ஆனா இவருக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எனக்கு வந்து உங்களை விட தாழ்வான இடத்துல ஒரு ஆசனம் கொடுக்குறீங்க, நீங்க உயர்வான இடத்துல உட்காந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோவப்படுறாரு. அப்படியா, அதனால என்ன அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, சரி என் இடத்துல நீங்க உட்காருங்க, உங்களுக்கு கொடுத்த இடத்துல நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆக ஃபர்ஸ்ட் அவர் என்ன கோவப்பட்டாரு, உயர்ந்த இடத்துல எனக்கு ஆசனம் தராம என்ன அவமானம் செய்றீங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். ஒண்ணுமே இல்லாத சாதாரண ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, துறவிகள் கிட்ட போகும் பொழுது அங்க நம்ம கிட்ட என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா, நம்மிடம் எந்த ஒரு அந்த பற்றுன்னு இருக்கக்கூடாது, அகங்காரம் மமகாரம் இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாம பண்டிதர் அப்படின்னு ஒரு கர்வத்தோட அவர் போயிருக்கார். இது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இப்ப இவர் என்ன சொன்னாரு, என்னோட ஆசனத்துல நீங்க அமருங்க, உங்க ஆசனத்துல நான் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா சொன்னார். சொன்ன உடனே பண்டிதருக்கு ரொம்ப சமாதானம் ஆயிடுச்சு, அவருக்கு சந்தோஷமா போயிடுச்சு. ஆஹா, அப்ப இவர் வந்து நம்ம அளவுக்கு படிச்சவர் கிடையாது போல இருக்கு, நம்ம தான் நிறைய படிச்சிருக்கோம் அப்படின்னு. சரின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப பேசிட்டு இருக்கிறப்ப ஏன்னா துறவிகள் அப்படின்னா எங்க உட்காந்துருப்பாங்க, ஒரு மரம், மரத்துக்கு கீழே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த மரத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, குருவிகள் நிறைய பறவைகள் இருக்குங்க. அந்த குருவிகள் என்ன பண்ணுது, கிச்சு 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 கிச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்கு.
அது அவருக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. பண்டிதர் அண்ணாந்த வந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்ப துறவி சொன்னாராம், பாருங்க இந்த குருவில ரொம்ப படிச்சிருக்கு போலங்க, பாருங்க அது உங்களை விட ஒசந்த இடத்துல உட்காந்து பேசுது அப்படின்னு சொன்னாராம் துறவி. பண்டிதர் முகத்துல ஈ ஆடலைங்க. அவ்வளவுதானங்க. இதுல நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற இடம் இங்க எங்க வந்தது? பணத்தாலோ பதவியாலோ கல்வியாலோ வரவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லை. அதை புரிந்து கொண்டு விட்டால் அவரும் ஒரு பெரிய பண்டிதர் தான். அப்பொழுதுதான் அவர் பண்டிதராக ஒத்துக்கொள்ளப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக எவ்வளவுதான் நம்ம படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளவுதான் பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அந்த நான் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் நம்மக்கிட்ட வராம நம்ம பார்த்துக்கணும். மகாபெரியவாச்சரணம்.